ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ராகு கேது பயிற்சியோட வரிசையில மிதுன ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். மிதுன ராசிக்கு இதுவரைக்கும் 4ஆம் இடத்துல இருந்த கேது 3ஆம் இடத்துல கன்னியில இருந்து சிம்மத்துல வந்து அமரப்போகிறார். இதுவரைக்கும் 10ஆம் இடத்துல இருந்த ராகு 9ஆம் இடத்துல குருவோட வீட்டில இருந்து மீனத்தில இருந்து கும்பத்துல வந்து அமரப்போகிறார். சரிதானே? இந்த ராகு கேது பயிற்சி 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தோராயமா ஒரு பின்னரம் 5 மணி அளவுல திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நிகழ இருக்குது. ராகு கேதுக்கள் 1.5 ஆண்டு காலத்துக்கு ஒரு தடவை, 18 மாசத்துக்கு ஒரு தடவை இடப்பெயர்ச்சி ஆகக்கூடியவர்கள் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு. மிதுன ராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணி அளவில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இடப்பெயர்ச்சி நடக்க இருக்கிறதால மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சரி, முதல்ல ராகு கேதுக்கள் நிழல் கிரகங்கள், அதாவது ஷேடோ. ராகு கேதுக்களுக்குன்னு சொல்லி ஒரு உருவம் இல்லை, ஒரு வடிவம் இல்லை, பார்வை இல்லை. அவர்கள் தாங்கள் இருந்த வீட்டின் அதிபதியை போலவும் தங்களை பார்த்த கிரகங்களைப் போலவும் தங்களோடு சேர்ந்த கிரகங்களைப் போலவும் பலன் தரக்கூடியவர்கள். சரிதானே? அதாவது சூரியனையும் சந்திரனையும் கிரகண தோஷத்தின் போது மறைக்கக்கூடியவர்கள் இந்த ராகு கேதுக்கள் தான். சூரியனோடு மிக நெருங்கி வருகின்ற கிரகங்கள் சூரியனோட அஸ்தமனமாகிவிடும். ஆனால் இந்த சூரியனையே விழுங்கக்கூடியவர் ராகு. ஒரு பௌர்ணமி சந்திரன் ஒரு ஜாதகத்துல இன்னும் ஒரு குருவாக செயல்படக்கூடியவர். அந்த பௌர்ணமி சந்திரனை விழுங்கக்கூடியவர் கேது. சனீஸ்வர பகவான் என்னதான் கர்ம வினைகளை தருகின்ற ஒரு கர்மகாரகனாக இருந்தாலும் அப்படி அவ்வளவு கர்ம வினைகளையும் எடுத்து ராகு கேதுவுடன் கொடுத்து விடுவார். அவர்கள் தான் எங்களுக்கு நடைமுறையில நடைமுறைப்படுத்தக்கூடியவர்கள் நம்முடைய வாழ்க்கையில. அதாவது 18 ஆண்டு காலம் ராகு திசை நடத்தக்கூடியவர், 7 வருடம் கேது திசை நடத்தக்கூடியவர். இருக்கிறதுலேயே சாயா கிரகம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ராகு கேதுக்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழாக புரட்டி போடக்கூடியவர்கள், மிகவும் வலிமையானவர்கள். சரிதானே? அதனால இந்த ராகுகேது பயிற்சி என்றது ஜோதிட உலகத்துல மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்குது. மிதுன ராசிக்கு ஆல்ரெடி மேசத்துக்கும் ரிஷபத்துக்கும் பேசியாச்சு, கதைச்சிட்டம், பார்க்காதாக்கள் போய் பார்த்துக்கொள்ளுங்க. இன்றைக்கு மிதுன ராசிக்கு இந்த ராகுகேது பயிற்சி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதாவது ராகு தான் இருந்த வீட்டின் அதிபதியை போலவும் தங்களை பார்த்த கிரகங்களைப் போலவும் தங்களோடு சேர்ந்த கிரகங்களைப் போலவும் பலன் தரக்கூடியவர்கள். சரிதானே? ஆமேடம் எருதுசுரா நண்டு கன்னி இந்த ஐந்திடத்தில் கருணாகம் அமைமாயின் பூமேடை மேல் தொழிலும் ராஜயோகம். ஒரு பழமையான பாடல் ஒன்று ஜோதிடத்தில் இருக்குது, பிரபலியமான பாடல். என்னன்னு சொன்னா மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த ஐந்து இடத்துல ராகு நல்லது செய்யக்கூடியவர். அதே போல கன்னி, விருச்சிகம், கும்பம் இந்த மூன்று இடங்கள்ல கேது நல்லது செய்யக்கூடியவர்கள். சரிதானே? ஒரு ஜாதகத்துல ஒரு ஒரு பிறந்த ஜாதகத்தை, ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல 1, 5, 9 என்று சொல்லப்படக்கூடிய திரிகோணாதிபதிகளுடைய தொடர்பை பெற்ற ராகு கேதுக்கள் நல்லது செய்வார்கள். தொடர்புண்டா என்ன? திரிகோணாதிபதியோட வீட்டுல இருக்கிறது, அல்லது அந்த யோகர்களுடைய பார்வையில் இருக்கிறது, அல்லது 1, 5, 9ஆம் அதிபதிகளோடு சேர்ந்து இருக்கிறது. எப்படியோ ஒரு தொடர்பை பெற்ற ராகு கேதுக்கள் 1, 5, 9ஆம் இடத்தோடோ 9ஆம் அதிபதியோடோ அல்லது 9ஆம் அதிபதிகளின் பார்வையை பெற்ற ராகு கேதுக்கள் நல்லது செய்வார்கள். சரிதானே? உபஜய ஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய 3, 6, 10, 11ஆம் இடங்களில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் நல்லது செய்யக்கூடியவர்கள். ஏகப்பட்ட டூல்ஸ் இருக்குது ராகு கேதுக்கு நல்லது செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பெரும்பாலும் ராகு சுபர்களின் தொடர்பை பெற்றுவிட்டால் நல்லது செய்வார். பெரும்பாலும் கேது கெடுதல் செய்வது இல்லை, குறைவு. இது வந்து பெரும்பாலான கணிப்பு தான். அவரவர்களுடைய ஜாதகத்தின்படியும் அவர்கள் யாரோடு சேர்ந்திருக்கிறார்கள், யாரோட பார்வையை வாங்கியிருக்கிறார்கள், யாருடைய வீட்டில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ராகு கேதுக்களுடைய பலன்கள் மாறுபடும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும். சரிதானே? மிதுன ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி இதுவரைக்கும் 4ஆம் இடத்துல கன்னியா கேதுவாக இருந்தவர் இப்போது 3ஆம் இடத்துல சிம்ம வீட்டுக்கு வரப்போற. மிதுன ராசிக்கு 3ஆம் இடத்துல வார கேது என்ன செய்வார்? மூன்றாம் இடத்துல வார கேதுவுக்கு 3ஆம் இடம் நல்ல இடமா? ராகு கேதுக்களுக்கு 3, 6, 10, 11ஆம் இடங்கள் நல்ல இடம், ஒரு சிக்கலும் இல்லை. உபஜயஸ்தானங்கள்ல ராகு கேதுக்கள் இருக்கலாம், அவயோகர்கள் இருக்கலாம். லக்னத்துக்கு நன்மை தர முடியாதவர்கள் லக்ன அவயோகர்கள் 3, 6, 10, 11 இருக்கலாம். இயற்கை அசுபர்களும் இருக்கலாம். 3ஆம் இடத்துல வார கேது உங்களுடைய முயற்சிகளை பலிக்க வைப்பார். உங்களுடைய தகவல் தொடர்பு, அதாவது கம்யூனிகேஷன் நன்றாக இருக்கும். அதாவது பத்திரிகை துறை, ரிப்போர்ட்டர், அதாவது மீடியா, இந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு இப்போது அற்புதமான காலம். உங்களுடைய இளைய சகோதரர்களோடு கருத்து முரண்பாடு வருவதற்கு ஒரு சின்ன வாய்ப்பு இருக்கிறது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக் கொள்ளுங்க. அதாவது ஒற்றுமையாக இருந்தால் சற்று கருத்து முரண்பாடு வரும். கருத்து முரண்பாடோடு இருந்தால் மறுபடியும் ஒற்றுமையாகி விடுவீர்கள். அப்படியே தலைகளாக மாற்றக்கூடியவர் கேது பலன்களை, ராகு கேதுக்கள் பலன்களை அப்படியே தலைகளாக மாற்றக்கூடியவர்கள். 3ஆம் இடத்துல வார கேது நிச்சயமா நற்பலன்களை தான் தருவார். அதாவது உங்களுடைய பெயர், புகழ், கீர்த்தி அதிகரிக்கும், தைரியம், வீரியம், உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும், உங்களுடைய குலதெய்வ ஆசீர்வாதம் கிடைக்கும். 3ஆம் இடம்ன்றது முயற்சி ஸ்தானம். அதாவது 3ஆம் இடத்தோட கடவுள் தொடர்புக்குள்ள வர முடியாது. கடவுளால உங்களுக்கு நன்மைகள் தரப்பட முடியவில்லை என்றாலும் உங்களுடைய முயற்சியால நீங்கள் நன்மைகளை அடையக்கூடிய காலம் 3ஆம் இடம் வலுவடைகிற போது, 3ஆம் இடத்தில் கேது வந்து அமர்கிற போது நீங்கள் விழிப்புணர்வாக செயல்பட்டால் வெற்றி நிச்சயம், மாற்றவே முடியாத விதி. சரிதானே? முயற்சிகளை பரிபூர்ண ஆக்கப்பூர்வமாக விழிப்புணர்வோடு நீங்கள் முயற்சிகளை எடுத்து வெற்றி பெறலாம். இப்ப 10ஆம் இடத்துல இருக்கிற ராகு 9ஆம் இடத்துக்கு வருகிறார். ராகு கேதுக்கள் ஆன்டி கிளாக் வைஸ்ல தான் நகர்ந்து வருகணும். அதாவது கிளாக் வைஸ்ல நகர மாட்டணும், இயல்பாகவே வக்கரகதியில் நகரக்கூடியவர்கள். 10ஆம் இடத்துல இருக்கிற ராகு 9ஆம் இடத்துக்கு வருகிறார். 9ஆம் இடத்துல, அதாவது 9ஆம் இடம் 3ஆம் இடம், இந்த ரெண்டு இடங்கள்ல ராகுவும் கேதும் இடப்பெயர்ச்சியாக வந்திருக்கணும். மூன்றாம் இடத்துல இருக்கிற கேது நல்லது செய்ய போறார். 10ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு வருகிற இந்த ராகு குருவின் பார்வையில வருகிறார். மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி. அந்த குரு பார்வையில நேரடியா ராகு வந்து இருக்கிறதுனால நிச்சயமா இந்த 9ஆம் இடத்து நற்பலன்களை ராகு தருவார். அரசாங்கம், அரசு வழி நன்மைகள், அரசு வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு நிச்சயமா அரசாங்க வேலை கிடைக்கும். தந்தையுடைய உடல் ஆரோக்கியம் கெட்டிருந்தால் சரியாகும். தந்தையோட உடல் ஆரோக்கியமாக இருந்தால் சற்று குறைபாடுகள் ஏற்படும். தந்தையோடு உங்களுக்கு கருத்து முரண்பாடு வராத மாதிரி பார்த்துக் கொள்ளுங்க. சரிதானே? மற்றது குலதெய்வ ஆசீர்வாதம் என்பது நிறைவாக கிடைக்கக்கூடிய காலம். 9ஆம் இடத்துல ராகு குருவின் பார்வையில் இருக்கிற போது வெளிநாட்டு பயணங்கள், கனவுகள் நினைவாகும். வாழ்க்கையில் ஒரு தடவையாவது விமானத்துல போவோமா என்று ஆசைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இப்போது அந்த கனவு நிறைவேறும். சரிதானே? ராகு 9ஆம் இடத்துல குருவின் பார்வையில, கேது 3ஆம் இடத்துல. நிச்சயமாக வெளிநாடு செல்பவர்கள், வெளிநாடு செல்வதற்கான முயற்சியில் இருப்பவர்கள் அதற்கான அடிப்படை அம்சங்கள் உங்களோட பிறந்த ஜாதகத்தில் இருந்தால் நிச்சயமா இப்போது கைகூடும். வெளிநாட்டு பயணம் வெற்றிகரமாக அமையும். கல்வி சம்பந்தமாக வெளிநாடு போய் வரலாம். தொழில் சம்பந்தமாக வெறும் டூர் சும்மா ஒரு ஜாலியா கூட போயிட்டு வரலாமே வெளிநாட்டுக்கு. ஒரு டூர், ஒரு ட்ரிப் போற மாதிரி போயிட்டு வந்துடலாம். அதாவது 9ஆம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிற இந்த ராகு உங்களுக்கு வெளிநாட்டு பயணத்தை சுகமாக செய்து தருவார். சரிதானே? 9ஆம் இடம்ன்றது தந்தை, தந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாமே இப்ப உங்களுக்கு நன்றா இருக்கும். தந்தை, தந்தை வழி உறவுகளால நன்மைகள் ஏற்படும். அரசாங்க வழி நன்மைகள் ஏற்படும். அதாவது அரசியல்வாதிகளுக்கு, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இது பொற்காலம். 9ஆம் இடம் குருவின் பார்வையில் இருக்குது. 9ஆம் இடத்துல ராகு குருவின் பார்வையில் இருக்கிறார். ராகு எல்லா அனைத்தையுமே பிரம்மாண்டப்படுத்தக்கூடியவர். குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய ராகு நிச்சயமாக நல்ல வழிகளில், உங்களுக்கு சுபமான வழிகளில், உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வழிகளில் எல்லாத்தையுமே செய்து தருவார், பிரம்மாண்டமாக செய்து தருவார். சரிதானே? 9ஆம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். ஆண் வாரிசுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆண் வாரிசு கிடைக்கும். இரண்டாவது குழந்தை வந்து வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இரண்டாவது குழந்தையுமே கிடைக்கும். அத்தனை வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய காலம். இதுல ஒரு பெரிய ட்விஸ்ட். உண்மையில மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு டைம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. என்னன்னு சொன்னா, எப்போ ஒரு ஜாதகத்துல 1, 5, 9 வலுவடைகிறதோ அந்த ஜாதகம் உண்மையிலேயே யோக ஜாதகம், கொடுத்து வைத்த மனிதன் அந்த மனிதன், அந்த ஜாதகன். சரிதானே? இப்ப குரு வந்து 1ஆம் இடத்துல ராசிலேயே இருக்கிறார், 5ஆம் இடத்தை பார்க்கிறார், 9ஆம் இடத்தை பார்க்கிறார், 7ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அற்புதமான காலம். குருவோட பார்வைக்குள்ள ராகு எங்க கேது இருக்கணுமோ அங்க கேது இருக்கிறார். 3, 6, 10, 11ஆம், 10, 11ஆம் இடங்கள்னு சொல்லப்படக்கூடிய உபஜய ஸ்தானங்கள்ல ராகு கேதுக்கள் இருக்கலாம். பாருங்க, ஜென்மத்துல குரு, 3ல கேது, 9ல ராகு குருவின் பார்வையில், 10ல சனி. அதாவது உங்களோட ராசியிலே குரு இருந்து ராசியை புனிதப்படுத்த போகிறார். உண்மையில சொல்றேன், கொஞ்சம் வேலை பளு இருக்கும், கொஞ்சம் பிஸியாயிருவீங்க. ஜென்ம குரு 10ல சனி, அதாவது வேலை விஷயமா நல்ல முன்னேற்றம் இருக்கும், தொழில நல்ல வருமானம் இருக்கும், நல்ல அதாவது தொழில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், தொழில முதலீடு செய்யலாம், எல்லா நன்மைகளும் கிடைக்க போகுது மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஆனா பிஸி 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 ஷெடியூல்ல போய் மாட்டிடுவீங்க. 10ஆம் இடத்துல சனி, அதுவும் குருவின் வீட்டுல சுபத்துவமா இருக்கிறார். ஜென்மத்தில குரு, 3ல கேது, 9ல ராகு குருவின் பார்வையில். அதாவது சாப்பாடு எல்லாம் ரெடியா தயாரா இருக்கும், சாப்பிடறதுக்கு நேரம் இருக்காது, ஃபுல் பிஸி ஆயிருவீங்க. நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த ராகு கேது பயிற்சி, இந்த குரு பயிற்சி, இந்த சனி பயிற்சி எல்லாமே மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்மையிலேயே அட்டகாசமா இருக்குது. எல்லா நன்மைகளும் கிடைக்கும், பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். அதாவது சுப நிகழ்ச்சிகள் எல்லாத்துலயுமே நீங்கள் போய், அதாவது சுப நிகழ்ச்சிகள் உங்களோட வீட்லயும் சரி, வெளி வட்டாரங்கள்லயும் சரி, வெளி உலகத்திலையும் சரி, அத்தனை சுப நிகழ்ச்சிகளிலும் உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கும். நீங்களே முன்னு நடத்துற மாதிரி ஆயிரும், ராஜ மரியாதை அட்டகாசமா இருக்கு டைம். ஆனா பிஸி ஷெடியூல்ல போய் மாட்டிடுவீங்க. Busy busy busy. நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். சரிதானே? குறிப்பிட்ட நேரம் தினமும் தூங்க வேண்டும், நித்திரை கொள்ள வேண்டும், உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும், சரியா சரிவிகித உணவு எடுக்க வேண்டும். குறிப்பா வெயில் காலம் துவங்கிட்டது, தயவு செய்து நிறைய பழங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், கீரை வகைகள் எடுத்துக்கொள்ளுங்கள். சரிதானே? பிஸி ஷெடியூல் இருக்கிறதால, அதாவது 10ஆம் இடத்துல சனி, ஜென்மத்துல குரு வந்து இருக்கிற போது வருமானத்திலேயோ உங்களோட பெயர் புகழோ எதுவும் கெட்டு போக போறது இல்லை, அதெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனா உங்களுக்கு உடல் உழைப்பு அதிகமாக போட வேண்டிய சூழல் வரும், அலைச்சல் வரும். அதனால உடல் ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக் கொள்ளுங்கள், பார்த்துக் கொள்ளுங்கள், பார்த்துக் கொள்ளுங்கள். சரிதானே? உண்மையில மிதுன ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்கள் தான். கெடு பலன்கள் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. சந்தோஷமா இருக்கலாம், ஆனந்தமா இருக்கலாம், கொண்டாட்டமா இருக்கலாம். சரிதானே? மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி பலன்களை சொன்னதுல உண்மையிலேயே ஒரு ஜோதிடனாக எனக்குமே சந்தோஷம். இது போல இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறோம். நமஸ்காரம்.